Chettinad Cement, perfect concrete choice, 63 years of excellence.
Ukraine Russia போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்கா பரிந்துரைத்துள்ள திட்டத்தை அடுத்து ஐரோப்பிய ஆயுத நிறுவனங்களின் பங்கு மதிப்பு வீழ்ச்சியை சந்தித்திருக்கிறது. ட்ரம்ப் கொண்டு வந்துள்ள அமைதி திட்டத்தால் போர் முடிவுக்கு வர வாய்ப்புள்ளதாக தகவல்கள் பரவியுள்ளன. போர் நின்று போகும் நிலை வந்தால் ஆயுத விற்பனைக்கு வழியில்லை என்பதால் இதுவரை உச்சத்தில் இருந்த ஆயுத உற்பத்தி மற்றும் விற்பனை நிறுவன பங்குகளின் விலைகள் ஐரோப்பிய பங்குச் சந்தைகளில் வீழ்ச்சியடைந்திருப்பதாக பொருளாதார வல்லுநர்கள் கூறியிருக்கிறார்கள்.
Chettinad Cement, perfect concrete choice, 63 years of excellence.
Play store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.